திமுக அதிமுக இரண்டும் கூட்டணி தொகுதி பங்கீட்டை முடித்த கையோடு வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது. தொடர்ந்து திமுக இரண்டு நாட்களுக்கு முன்பு தேர்தல் அறிக்கை வெளியிட்ட நிலையில் அதிமுக தனது தேர்தல் அறிக்கையை நேற்று வெளியிட்டது. திமுக அறிக்கையில் வெளிப்பட்ட வரிகள், கருத்துக்கள் அனைத்தும் அதிமுக அறிக்கையிலும் ஈயடிச்சாங்காப்பியாக வருகின்றன. இரண்டிலும் அவ்வளவு ஒற்றுமைகள் உள்ளது. உதாரணமாக, மத்திய அரசு கவர்னரை மாநிலங்களுக்கு நியமிக்கும் போது சம்பந்தப்பட்ட மாநில முதல்வருடன் ஆலோசித்து முதல்வர் ஒப்புதலோடு நியமிக்க வேண்டும். உச்சநீதிமன்ற கிளையை சென்னையில் அமைக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். நீட் தேர்வுக்கு மாற்றாக பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை முறையை கொண்டுவர மத்திய அரசை அதிமுக வலியுறுத்தும். உச்சநீதிமன்றத்தில் கச்சத்தீவை மீட்க ஏற்கனவே தொடுக்கப்பட்ட வழக்கை விரைவுபடுத்த மத்திய அரசை வலியுறுத்துவோம். இப்படித்தான் அதிமுக தேர்தல் அறிக்கை தொடர்கிறது. திமுகவுக்கு தான் தொலைநோக்கு பார்வையோ தேசிய பார்வையோ இல்லை என்றால் அதிமுகவுக்கு சொந்த பார்வையும் இல்லை, சுய சிந்தனையும் இல்லை. குறைந்தபட்சம் தமிழகம் சார்ந்த பிரச்சனைகளிலாவது மாறுபட்ட ஆலோசனைகள், சிந்தனைகள், செயல் திட்டங்கள் அக்கட்சியிடம் இல்லை. அடிப்படையில் மாற்றி யோசிக்கும் கற்பனை வளம் கூட இல்லை. நல்ல ஆலோசனைகளை சொல்லும் சிந்தனையாளர் வளம் அக்கட்சியிடம் இல்லை என்பதை தான் இந்த தேர்தல் அறிக்கை காட்டுகிறது. அதிமுக தேர்தல் அறிக்கையில் நூற்று முப்பத்தி மூன்று வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் ஆறு முறை முயற்சிகளை மேற்கொள்ளும் என்ற சொற்றொடரும் முன்னூற்று ஏழு முறை வலியுறுத்துதல் என்ற சொல்லும் இடம்பெற்றுள்ளன. விரைவில் அமையவிருக்கும் மத்திய ஆட்சியில் என்னவெல்லாம் முயற்சிகளை மேற்கொள்வோம், வலியுறுத்துவோம் என்று அதிமுக இப்போதே வாக்குறுதி கொடுக்கிறது. திமுக தேர்தல் அறிக்கையிலாவது எதிர்காலத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமேயானால் இவற்றையெல்லாம் செய்வோம், கொண்டு வருவோம் என்று உறுதியாக சொல்லியிருந்தனர். அந்த உறுதியோ வலிமையோ தீர்மானமோ அதிமுக அறிக்கையில் மிஸ்ஸிங். யார் பிரதமர் என்றே தெரியாமல், யாருக்கு எதிர்காலத்தில் ஆதரவு தரப்போகிறோம் என்பதில் தெளிவில்லாமல் காற்றில் கம்பு வீசும் தேர்தல் வாக்குறுதிகளையே அதிமுக அறிக்கை முழுக்க பார்க்க முடிகிறது. இன்னொரு பிரச்சனை, மத்திய அரசு ஏற்கனவே நடைமுறைப்படுத்தி வரும் பல திட்டங்களையும் அதன் பயன்களையும் இன்னும் உயர்த்த சொல்வது. அதாவது நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்று ஐம்பது நாட்களாக உயர்த்த சொல்வது, பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், முதியோர் உதவித்தொகை, சமூக பாதுகாப்பு திட்டங்களில் வழங்கப்படும் அலகு தொகையை காலத்திற்கேற்ப உயர்த்தி வழங்க வலியுறுத்துவது போன்றவையெல்லாம் புதிய ஆலோசனைகளா, புதிய திட்டங்களா? ஏற்கனவே உள்ள மக்கள் திட்டங்களை விரிவுபடுத்த சொல்வது ஒரு வாக்குறுதியா? இவையெல்லாம் பாஜக தேர்தல் அறிக்கையில் அல்லவா இடம்பெற வேண்டும். ஒரு சில வாக்குறுதிகளை எழுதும்போது இவையெல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன, தம்மால் இவற்றில் வாக்குறுதி கொடுக்க முடியுமா என்பதை கூட யோசிக்க மறந்து தேர்தல் அறிக்கையில் சேர்ந்திருக்கின்றனரோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. தேர்தல் அறிக்கைதான் ஹீரோவாக இருக்கப் போகிறது என்று கடந்த மாதம் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்திருந்தார். ஆனால் அது ஜீரோவா அல்லவா இருக்கிறது என்றும் பல தரப்பிலும் விமர்சனம் எழுந்துள்ளது.